வணக்கம். அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலை தாக்கிய ஹமாஸ் காட்டிய அதே முட்டாள்தனத்தை, அதே தவறை பாகிஸ்தான் தீவிரவாதிகளை பயன்படுத்தி ஜம்மு காஷ்மீரில் ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளதன் மூலம் செய்துள்ளது. சிந்து நதிநீர் பகிர்மானம் தொடர்பான ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்யும் என்று சொல்லப்பட்டாலும் இந்தியாவின் திட்டம் என்ன என்பதில் அப்போது தெளிவு இருந்திருக்கவில்லை. அதுபோன்ற எந்த செயலையும் ஒரு போராக கருதுவோம் என்று பயமுறுத்தும் தொனியில் பாகிஸ்தான் பதிலளித்தது. அவர்கள் அதை போராக கருதுவதால் இந்தியாவை என்ன செய்துவிட முடியும் என்று சிறிதும் சிந்திக்காத முட்டாள்தனமான கருத்தாக இருந்தது அது. இருபத்து நான்கு கோடி மக்களை பாதிக்கும் விஷயம் என்று சொல்லி உணர்ச்சியை கிளப்பிவிடும் முயற்சியிலும் பாகிஸ்தான் இறங்கியது. ஆனால் இந்தியா வெறும் பயமுறுத்தலுக்காக சொல்லவில்லை என்பதை இப்போது தெளிவுபடுத்தியுள்ளது. அதாவது ஒரு துளி தண்ணீர் கூட பாகிஸ்தானுக்கு போகாது என்பதை மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தெளிவுபடுத்தியுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அவர் ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்திற்கு பிறகுதான் இந்த விஷயத்தை ஊடகங்களிடம் கூறியுள்ளார். அதாவது பாகிஸ்தானுக்கு இனி ஒரு துளி தண்ணீர் கூட செல்ல அனுமதிக்கப்படாது என்று கூறியுள்ளார். அவ்வாறு சொன்னவுடனே நாளை முதல் தண்ணீர் இனி இல்லை என்று சொல்லி அடைத்துவிட முடியாது. இயற்கையாக ஓடும் நதிகளும் பிறவுமாகும். அதனால் அதற்கு ஒரு திட்டம் தேவை. அதனால் அதற்காக துல்லியமான ஒரு திட்டம், ஒரு ரோட்மேப்பை இந்தியா தயாரித்துள்ளது என்று கூறியுள்ளார் நீர்வளத்துறை அமைச்சர். அதாவது நதிநீர் பாகிஸ்தானுக்கு போவதை தடுக்க விரிவான ஒரு ரோட்மேப் தயாரித்துள்ளது இந்தியா. மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் ஒரு கூட்டம் நடத்துகிறார். ரோட்மேப் தயாரிக்கப்பட்டுள்ளது. மூன்று வழிகள் இறுதியாக முடிவு செய்யப்பட்டுள்ளன. அது என்ன என்பது இன்னும் நமக்கு தெரியவில்லை. அரசு குறுகிய கால, இடைக்கால, நீண்டகால திட்டங்கள், நடவடிக்கைகளை பற்றி விவாதித்து வருகிறது. அதாவது ஒரு துளி தண்ணீர் கூட பாகிஸ்தானுக்கு இனி இந்தியாவிலிருந்து கிடைக்காது என்பதை உறுதி செய்யும் வகையிலான நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொள்ளப் போகிறது. உடனடியாக நதிகளில் உள்ள சேற்றை அகற்றி தண்ணீரை தடுத்து நிறுத்தவும் திசை திருப்பவும் உள்ள நடவடிக்கைகளை தொடங்கப் போகிறது என மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலின் பின்னால் பாகிஸ்தான் உள்ளது, பாகிஸ்தானின் உளவு அமைப்பு உள்ளது. அந்நாட்டு இராணுவத்திற்கும் அது தெரியும். பாகிஸ்தான் ஸ்பான்சர் செய்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் நடந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை. அந்நாட்டின் அமைச்சர் ஒருவரை கூட இப்போது அமெரிக்காவிற்காக கடந்த முப்பது ஆண்டுகளாக தீவிரவாதிகளுக்கு உதவி செய்கிறோம் என்று கூறியுள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா செயலற்று போகும் நிலைக்கு கொண்டு செல்வதற்கு காரணம் அதுதான். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அல்லது காசாவுடன் இதை ஒப்பிட காரணம், இஸ்ரேல் என்ற நாடு காசாவிற்குள் நுழைந்து ஹமாஸை தாக்குவதற்கு காரணம் இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதல்தான்.
இஸ்ரேலில் நடந்த அளவு உயிரிழப்புகள் இல்லையே தவிர அதற்கு நிகரான ஒரு தாக்குதல் தான் பகல்காமில் பயங்கரவாத மிருகங்கள் நடத்திய தாக்குதல். அதற்கு இந்தியாவின் பதிலடி பாகிஸ்தானை என்றென்றைக்குமாக தகர்த்துவிடும் வகையில் ஒரு பதிலடியாக மாறுகிறது. ஏனென்றால் பாகிஸ்தானில் மக்கள் குடிக்க பயன்படுத்தும் நீர், மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படுத்தும் நீர், அதோடு விவசாயத்திற்கு பயன்படுத்தும் நீர், பாகிஸ்தான் என்ற நாட்டின் பொருளாதாரத்தை தாங்கி நிற்கும் தண்ணீர், அதுதான் சிந்து நதி நீர். அந்த நீரை இனி கொடுக்க மாட்டோம் என்று கூறியுள்ளது இந்தியா. பாகிஸ்தானை நொறுக்கிவிடும் ஒரு முடிவை இந்தியா எடுத்துள்ளது. ஒரு தோட்டா கூட வெடிக்காமல் இந்தியாவால் மிக எளிதாக பாகிஸ்தானின் பொருளாதாரத்தையும் பாகிஸ்தானையுமே நொறுக்கிவிட முடியும். ஏற்கனவே பலமுறை நாம் பேசிய ஒரு விஷயம்தான் இது. எனவே இந்தியா இப்போது நிலைப்பாட்டை கடுமையாக்கியுள்ளது. இனி என்ன செய்யும் பாகிஸ்தான்? போர் செய்யுமா? அதாவது போர் அறிவிப்பாக கருதுவோம் என்றுதான் சொன்னார்கள் பாகிஸ்தானிகள். அதன் பெயரில் இந்தியாவை தாக்க வருவார்களா? அதுதான் நமக்கு தெரிய வேண்டும். அவர்களுக்கு தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் அவர்கள் தாக்க வரட்டும். போர் அறிவிப்பாக கருதுவோம் என்று அவர்களின் பாதுகாப்பு அமைச்சர் தான் சொல்லியுள்ளார் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலாக. அப்போது அவர் இனி என்ன சொல்லப் போகிறார்? இந்தியா தெளிவாக சொல்லிவிட்டது, ஒரு துளி நீர் கூட கொடுக்க முடியாதென்று. சொன்னது மட்டுமல்ல, அதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது நாடு. இந்தியாவின் இந்த முடிவு ஏதோ சொல்ல வேண்டும் என்று எடுக்கப்பட்ட ஒரு முடிவோ, மூன்று பேருடைய கைத்தட்டல் வாங்குவதற்காக எடுக்கப்பட்ட முடிவோ அல்ல. பாகிஸ்தானின் பொருளாதாரத்தையும் அந்த நாட்டையே முற்றிலுமாக நொறுக்கும் நோக்கத்தோடு இந்தியா எடுத்துள்ள ஒரு முடிவாகும் இது. இவ்வளவு காலமாக எந்த ஆட்சியாளரும் எடுக்காத ஒரு கடுமையான முடிவை இந்தியா இப்போது எடுத்திருக்கிறதென்றால் அதற்கான காரணம் பாகிஸ்தான் இனி தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது இந்தியா என்பதேயாகும். இனி நமக்கு சிந்தும் பஞ்சாபும் அதுபோல் பலூச்சிஸ்தானும் கைபர் பக்துங்வாவும் போதும், பாகிஸ்தான் தேவையில்லை என்ற நிலைக்கு இந்தியா கடுமையான முடிவுகளை எடுத்துள்ளது என்பதையே இது தெளிவுபடுத்துகிறது.